தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இன்றைக்கி எங்கள் ஊர் காலை சாப்பாடு பாருங்கள். பீட்ரூட்டு தோசை, கேரட்னு வச்சுருக்கோம், ஒரு சின்ன வாழைப்பழம் வச்சுருக்கோம், மாதுளம்பழம் வச்சுருக்கோம், வாழைக்காய் பொரியல். அடுத்து பாருங்கள் கொஞ்சம் பாவக்காய், பொன்னாங்கண்ணி கீரையும் கடலைப்பருப்பும் போட்டு பொன்னாங்கண்ணி கீரை, கொஞ்சம் கோதுமை பொங்கல், பாருங்கள் கடலை தொக்கு வச்சுருக்கோம், பூசணிக்காய் கூட்டு வச்சுருக்கோம். இதான் இன்றைக்கி காலை சாப்பாடு பாருங்கள், அருமையான சாப்பாடு. இது மாதிரி கொஞ்சம் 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 எல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. உங்களுக்கு வேலைக்கு போகிற நேரத்தில் எடுக்க முடியாது, ஆஃபீஸ் போகிறவங்களும் எடுக்க முடியாது. இந்த மாதிரி வீட்டில் இருக்கிறப்ப சனி ஞாயிறு வீட்டில் இருக்கிறப்ப நேரம் இருக்கிறப்ப இது மாதிரி செஞ்சு கொடுத்தா பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நம்மளும் சாப்பிட்லாம், எல்லாம் காய் சேர்ந்தது போல் இருக்கும், நம்மளும் சாப்பிட்டுக்கலாம், உடம்புக்கு நல்லது. சுகர் உள்ளவங்களுக்கும் ரொம்ப நல்லது. இது மாதிரி செஞ்சுக்கிட்டால் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்த மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியானது தான், இப்போ பெரிய விஷயம் இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் செய்கிறது பெரிய விஷயம் இல்லை. சனி ஞாயிறு நீங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி கூட இந்த மாதிரி செஞ்சுக்கிறலாம். தமிழ் வணக்கம்.